வணக்கம். மனித உரிமைகள் மீட்புக்காக செய்திகள் வாசிப்பது நிலா.
அரசு கட்டடம், மருத்துவமனை, ரயில் நிலையங்களில் தெருநாய்கள் நுழையாத வகையில் வேலி அமைக்க வேண்டும் என சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. தெருநாய் பிரச்னை தொடர்பான வழக்கில் சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் விக்ரம் நாத், சந்தீப் மேத்தா மற்றும் என். வி. அஞ்சாரியா ஆகியோர் அமர்வு இன்று நவ. 07 பிறப்பித்துள்ள உத்தரவு. மருத்துவமனைகள், விளையாட்டு வளாகங்கள், ரயில் நிலையங்கள், பள்ளி அருகே என அனைத்து இடங்களிலும் இருந்து உடனடியாக தெரு நாய்கள் அப்புறப்படுத்தப்பட வேண்டும். பொது இடங்களில் தெருநாய்கள் நுழையாமல் கண்காணித்து தடுக்க வேண்டும். வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் பணிகளுக்கு எதிராக திமுக தொடர்ந்த வழக்கு சுப்ரீம் கோர்ட்டில் நவம்பர் 11ஆம் தேதி விசாரிக்கப்படும் என தலைமை நீதிபதி கவாய் தலைமையிலான அமர்வு அறிவித்துள்ளது. வாக்காளர் தீவிர திருத்த பணிகளை தமிழகத்தில் மேற்கொள்ள அனுமதிக்கக்கூடாது என தி.மு.க. அமைப்புச் செயலர் ஆர். எஸ். பாரதி உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்து இருக்கிறார். அந்த மனுவில் பீகார் மாநிலத்தில் மேற்கொள்ளப்பட்ட வாக்காளர் தீவிர திருத்த பணிகளில் நிறைய குளறுபடிகள் ஏற்பட்டுள்ளன. அது தொடர்பாக உச்ச நீதிமன்றத்தில் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. அந்த வழக்கில் இன்னமும் தீர்ப்பு வழங்கப்படவில்லை. அவசர அவசரமாக தமிழகத்தில் இந்த திருத்த பணிகளை தேர்தல் ஆணையம் மேற்கொள்வது ஜனநாயகத்திற்கு விரோதமானது. பீகாரில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் என்பதை சாதனை படைத்த ஓட்டுப்பதிவு எடுத்துரைக்கிறது என பிரதமர் மோடி தெரிவித்து உள்ளார். பீகாரில் உள்ள அவுரங்காபாத் தேர்தல் பிரச்சாரத்தில் பிரதமர் மோடி பேசியதாவது: பீகாரில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு மீண்டும் அமையும் என்பதை வழக்கத்தை விட சாதனை படைத்த ஓட்டுப்பதிவு எடுத்துரைக்கிறது. எதிர்க்கட்சிகளின் பொய்களை மக்கள் நிராகரித்துள்ளனர். பீகாரில் இதுவரை இல்லாத அளவுக்கு அதிகமான ஓட்டுகள் பதிவாகி உள்ளது.